வணக்கம் நேர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். ஏமனின் முக்கிய துறைமுகத்தில் இஸ்ரேல் தாக்குதல், 3 பேர் பலி, பலர் காயம். ஏமனில் ஹூதி படையினரின் கட்டுப்பாட்டில் உள்ள ஹொடைடா துறைமுகத்தில் இஸ்ரேல் போர் விமானங்கள் நடத்திய தாக்குதலில் 3 கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் 87 பேர் காயமடைந்தனர். இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் ஹூதி படையினர் நடத்திய ஆளில்லா வானூர்தி தாக்குதலை தொடர்ந்து அந்த முக்கிய துறைமுகத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு இஸ்ரேல் முதன்முறையாக பொறுப்பேற்றுக் கொண்டது. உக்ரைன் ராணுவ ரீதியாக தனது சொந்த காலில் நிற்க முடியும், அமெரிக்கா அறிவிப்பு. உக்ரைன் ராணுவ ரீதியாக தனது சொந்த காலில் நிற்க முடியும் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் கூறியுள்ளார். மேலும் 20க்கும் மேற்பட்ட நாடுகள் நாட்டிற்கு தங்கள் சொந்த ராணுவ மற்றும் நிதி உதவியை பராமரிக்க உறுதியளித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ரஷ்ய எல்லைக்குள் புகுந்து பரபரப்பை ஏற்படுத்திய அமெரிக்க போர் விமானங்கள். ரஷ்ய போர் விமானங்கள் 2 அமெரிக்க மூலோபாய குண்டுவீச்சு விமானங்களை பேரண்ட்ஸ் கடல் மீது மாநில எல்லையை மீறுவதை தடுத்ததாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரஷ்ய எல்லையை நெருங்கும் விமானம் இலக்கை கண்டறிந்த பின்னர் இராணுவம் மிக்-29 மற்றும் மிக்-31 போர் விமானங்களை துரத்தியதாக அமைச்சு கூறியது. ரஷ்ய போர் விமானங்கள் நெருங்கியதும் அமெரிக்க மூலோபாய குண்டுவீச்சு விமானங்கள் தங்கள் விமான போக்கை சரி செய்தன. பின்னர் ரஷ்ய கூட்டமைப்பின் மாநில எல்லையிலிருந்து விலகி சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரேனிய தேசியவாத முன்னாள் எம்பி லிவிவ் தெருவில் சுட்டுக் கொலை. உக்ரைனின் முன்னாள் தேசியவாத எம்பி ஒருவர் மேற்கு நகரமான லிவிவ் தெருவில் சுட்டுக் கொல்லப்பட்டார். உக்ரைனின் உண்மையான தேசபக்தர்கள் எந்த சூழ்நிலையிலும் ரஷ்ய மொழி பேசக்கூடாது என்று பரிந்துரைத்து 2023 சர்ச்சையை ஏற்படுத்தினார். 60 வயதான மொழியியல் பேராசிரியர் கொல்லப்பட்டது குறித்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பிரான்சில் பாடசாலையில் துன்புறுத்தல், மாணவி தற்கொலை. 13 வயதுடைய மாணவி ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். பாடசாலையில் இடம்பெற்ற துன்புறுத்தல் காரணமாக அவர் தற்கொலை செய்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த புதன்கிழமை இந்த சம்பவம் மார்சை நகரில் 14ஆம் வட்டாரத்தில் இடம்பெற்றது. கிரவுட்ஸ்ட்ரைக் செயலிழப்பு, பிரித்தானிய விமான நிறுவனத்தின் முக்கிய அறிவிப்பு. கிரவுட்ஸ்ட்ரைக் செயலிழப்பால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விமான நிறுவனங்கள் இழப்பீடு வழங்க வேண்டியதில்லை என்று அதிகாரப்பூர்வ கண்காணிப்பு குழு தெரிவித்துள்ளது. சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் நேற்று தொழில்துறை முதலாளிகளுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியது. குறித்த கடிதத்தில் இங்கிலாந்தில் நூற்றுக்கணக்கான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதை சுட்டிக்காட்டி அசாதாரண சூழ்நிலைகள் என்று கருதப்படும் இந்த சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு பணத்தை திருப்பி செலுத்த வேண்டிய அவசியமில்லை என விமான நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது.
மீண்டும் திறக்கப்படும் காபூலில் உள்ள சுவிஸ் மனிதாபிமான அலுவலகம். ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலில் மூடப்பட்ட மனிதாபிமான அலுவலகத்தை இந்த கோடைக்கு பதிலாக இலையுதிர் காலத்தில் மீண்டும் திறக்க சுவிஸ் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானின் தலைநகரில் உள்ள மனிதாபிமான அலுவலகம் தலிபான்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 3 ஆண்டுகளுக்கு முன்பு மூடப்பட்டது. இந்த நிலையில் தொழில்நுட்ப தளவாட மற்றும் செயல்பாட்டு சிக்கல்கள் காரணமாக மீண்டும் திறப்பது தாமதமானது.